Tambaram Mudichur சாலை மேம்பாலம் அருகே சாலையில் குப்பைகளை அகற்றிக் கொண்டிருந்த துப்புரவு தொழிலாளிகள் மீது தக்காளி ஏற்றி வந்த சரக்கு வாகனம் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் முப்பத்து ஐந்து வயதான துப்புரவு தொழிலாளி தர்மன் என்ற தர்மு உயிரிழந்துள்ளார். மேலும் இரண்டு தொழிலாளர்கள் படுகாயமடைந்துள்ளனர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட தாம்பரம் முடிச்சூர் மேம்பாலம் இறக்கத்தில் தாம்பரம் மாநகராட்சி ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் இன்று காலை துப்புரவு பணியை மேற்கொண்டிருக்கும் பொழுது தாம்பரத்திலிருந்து முடிச்சூரை நோக்கி அதிவேகத்தில் வந்த பொலிரோ தக்காளி வாகனம் ஒன்று குப்பை அகற்றிக் கொண்டிருந்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த முப்பத்து ஐந்து வயதான தர்மன் என்கின்ற தர்மு மீது அதிவேகத்தில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் துப்புரவு பணியாளர் தர்மு சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இருவர் இதில் படுகாயமடைந்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவசர ஊர்தி வாகனத்தின் மூலமாக காயமடைந்தவர்களை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பலியான தர்முவின் உடல் கூராய்விற்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பின்னர் இந்த சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விபத்து குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் உயிரிழந்த தர்முவின் உறவினர்கள், உடன் வேலை செய்யும் வேலை ஆட்கள் பலர் கதறி அழுத சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.